ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி மிளகு வறுவல் தாங்க. நாட்டுக்கோழின்னு சொன்னாலே ஹெல்தி தான். கண்டிப்பாக இதில் நல்லெண்ணெய் ஊற்றி வேறு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்கும். ஒரு சின்ன வெங்காயம் சாம்பார் வச்சுட்டு இந்த நாட்டுக்கோழியை சைடில் வச்சு ஒரு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்துட்டு அமேசிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் ட்ரை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துருங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் இந்த நாட்டுக்கோழி 1 கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வைக்க போகிறேன். இது சின்ன நாட்டுக்கோழி தாங்க, அதனால் நான் வந்து 3 விசில் தான் விட போகிறேன். இப்போது இந்த நாட்டுக்கோழி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் தண்ணி வந்து 2 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இது வந்து போதுமான அளவு. தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிடலாம். நான் சின்ன நாட்டுக்கோழி அப்படின்ற வசி 3 விசில் தாங்க விடுறேன். கறியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சவோ நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கர் 3 விசில் விட்டுருச்சு. நான் இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்களேன். இப்போ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிப்போம். இப்போ நாட்டுக்கோழி வேக வைக்கும் போது நம்ம இஞ்சி பூண்டு போட்டோம் இல்லையா, அதனால் வந்துட்டு நீங்கள் அதிகமாக போடணும் அப்படின்னு தேவை கிடையாது, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சுக்கா மாதிரி தான் பண்ண போகிறேன். கிரேவி அதிகமாக பண்ண போகிறதில்ல, அதனால் நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நாட்டுக்கோழியை நல்லெண்ணெய் விட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வேக வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிப்போம். நாட்டுக்கோழி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன கோழி அப்படின்ற வசி நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குது பாருங்கள். நல்லா கிளறி விடுங்க. மசாலா வந்து எல்லாமே அந்த சிக்கன் மேலே படுற மாதிரி நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க.
எண்ணெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்பலாம் ஆயில் ஊற்றலை பாருங்கள். கிரேவின்னா ஆயில் மிதக்கும். இது சுக்காவாக செய்கிற வாசி நான் ரொம்ப வந்துட்டு ஆயில்லாம் யூஸ் பண்ணல. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து மிளகை வந்துட்டு கடைசியாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ளேவரும் சரி அந்த கசப்புத்தன்மையும் இல்லாமல் இருக்கும். மிளகை நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ரொம்ப குக் பண்ணக்கூடாது, சட்டுன்னு நீங்கள் இறக்கிடணும். நான் 3 ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து கிளறி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் சாம்பாருக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்ல காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சு இந்த மாதிரி நாட்டுக்கோழி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு thanks சொல்லுவீங்க. பாருங்களேன், நல்லா வந்து சுருளை வதங்கி வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் வந்துட்டு ப்ராய்லரை விட நாட்டுக்கோழி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதில் ஸ்ட்ரென்த்தும் கூட. நம்ம பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் நாட்டுக்கோழி வேக வைக்கும்போது அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சூப்பை கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஃபைனல் டச்சாக பாருங்கள், நான் கருவேப்பிலை தூவி நான் இப்போ இறக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சாரி, நாட்டுக்கோழி கிரேவி கிடையாது, நாட்டுக்கோழி சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இது மிளகு வறுவல். இது இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.